திருவள்ளூர் மாவட்டத்தில் மாபெரும் விவசாயிகள் மாநாடு விரைவில் நடத்தப்படும். விவசாயிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னர் தலைவர் ஆஞ்சநேயலு அறிவிப்பு. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளின் பல்வேறு பிரச்சனைகளை ஒன்றிணைத்து களையும் வகையில் விவசாயிகளுக்கு ஏற்படும் விவசாயம் சம்பந்தப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று உடனுக்குடன் தீர்வு பெற்று தரும் வகையில் விவசாயிகள் ஒன்றிணைந்து மாநில அளவிலான புதிய சங்கம் ஒன்றை உருவாக்கியுள்ளனர். அதன் அடிப்படையில் அச்சங்கத்தின் சார்பில் ஆலோசனை மற்றும் கருத்து கேட்பு கூட்டம் தாராட்சி பகுதியில் அமைந்துள்ள தனியார் ஓட்டலில் நடைபெற்றது. இதில் எல்லப்புரம், கும்மிடிப்பூண்டி, ஊத்துக்கோட்டை, திருத்தணி, பொன்னேரி, சோழவரம், திருவள்ளூர், பூண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். மேலும் இரண்டாயிரம் விவசாயிகளை கொண்டு விரைவில் விவசாயிகள் மாநாடு திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெறும் என சங்க தலைவர் ஆஞ்சநேயலு தெரிவித்தார். அதேபோன்று சங்கத்தின் சார்பில் விவசாயிகளுக்கு அடையாள அட்டை, காப்பீடு உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் செய்து தர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆலோசனைக் கூட்டத்தில் இயற்கை விவசாயி பிரபாகரன், வெங்கடாதிரி, மதன்குமார், ஞானபழனி, முனுசாமி, மோகனகிருஷ்ணன், துளசிராம், அகத்தீஸ்வரன், எத்திராஜ், லிங்கமூர்த்தி, பூபதி, சுதாகர், பிரபு உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வரக்கூடிய பயணிக்கு மட்டும். ஏன்னா ஒரு வாட்டி தான் நம்ம ஒரு இது பார்க்கணும். உங்களுக்கு நாங்கள் ஆதரவா இருப்போம், நீங்களும் எங்களுக்கு ஆதரவா இருங்க. எங்களுக்கு ஒரு பிரச்சனை போது நீங்க எல்லாருமே வாங்க. கிட்டத்தட்ட பத்து மாநில தலைவரை வச்சு ஒரு பிரம்மாண்டமான மீட்டிங் ஒன்று போடணும்னு தான் நாங்களும் திட்டமிட்டு இருக்கிறோம். இதுக்கு எல்லாரும் நீங்க ஒத்துழைக்கணும். உங்களை கனிவாக கேட்டுக்கிறேன். இந்த விஷயத்துல உங்க கருத்து ஏதாவது இருந்தால் எல்லாரும் சொல்லுங்க.
மாட்டாங்க. நம்ம ஒற்றுமை என்னம்னா, லாஸ்ட் ஒரு கூட்டத்துல எல்லாரும் போயிட்டு எங்களுக்கு இந்த மாதிரியான கூட்டம் வேணும், இந்த மாதிரியான படிக்கிறக்கூடிய முன்மொழி வேணும்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது அதே கலெக்டர் வந்து ஒரு பிரமிச்சு போயிட்டாரு. ஏன்னா யார் முதல் பேர் ஒரு பெட்டிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா, எங்களுக்கு நீங்க கொடுக்குற பெட்டிஷன் அப்பயே படிங்க, அப்பயே தீர்வு காணுங்கன்ற மாதிரி கொடுத்தாங்க. அப்போ எல்லா விவசாய சங்கமும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்ற ஒரு பயமே கலெக்டருக்கே வந்துச்சு.
இப்போ அவர் வந்து எங்கேயுமே அவரை ஈடுபடுத்துறது இல்லை, எதுவுமே பேசுறது இல்லை. அந்த ஆடியோவை எல்லாரும் கேளுங்க, ஏன்னா அது உண்மை. அந்த ஆடியோவை கொஞ்சம் போட்டுக்க. ப்ரெஸ்ஸுக்கு தேவையில்லை ரொம்ப.
இப்போ அண்ணன் வந்துட்டு கட்சி நடத்தல, ஃபண்டு கொடுத்து கட்சி நடத்தல, சங்கம் நடத்துறாரு.
இல்லை இல்லை இல்லை, அவரு என்னடா வெளியே
நான் நாலு வருஷமாக இருந்தேன். இருந்துட்டு அப்புறம் பென்ஷன் கொடுத்து வந்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி இவரையும் பார்த்துன்னு இருந்தேன், கேட்டுன்னு இருந்தேன். அவர் இல்லைன்னா அந்த பொழுது இல்லை, எனக்கு அந்த பயிரும் இல்லை. அதை வந்து என்னை மீட்டு கொடுத்தது இவர் தான். இல்லைன்னா என் கை இன்னைக்கும் பீடு தான். அதெல்லாம் பண்ணி கொடுத்தாரு அவர். அவர் இருந்தால் இன்னைக்கும் நாம் நல்லா நிம்மதியாக போயிடலாம். நம்மள மாதிரி ஆளுங்க.
ஏதாவது கருத்து இருந்தா கண்டிப்பா நீங்க சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்கா? சுதா, நீ இருந்தா சொல்லு. வா, சொல்லு.
இப்ப இதை எப்படி?